Hi friends, அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel M S Target T N P S C. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா hundred days free test பிளானில் நாம் இன்றைக்கி டே த்ரீ டெஸ்ட்டு தான் பார்க்க போகிறோம். டே த்ரீ வந்து டெஸ்ட் என்னென்னு ஆல்ரெடி சொல்லியிருப்பேன். ரெகுலராக ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். இன்றைக்கி சிக்ஸ் ஸ்டாண்டர்ட் iyal ஏழு எட்டு ஒன்பதுல இருந்தால் கொஷின் இருக்க போகுது. இதை பற்றி தெரியாதவங்க புதுசாக யாருன்னா பார்க்குறீங்கன்னா நீங்கள் பிளேலிஸ்ட் செக் பண்ணி பாருங்கள். டிஸ்கிரிப்ஷன்லேயும் லிங்க் இருக்கும். Hundred days free test plan சொல்லிவிட்டு இது வந்து ஏற்கனவே ரெண்டு டெஸ்ட் அட்டன் பண்ணாதவங்க நீங்கள் போய்ட்டு அந்த ரெண்டு டெஸ்ட்டையும் அட்டன் பண்ணுங்கள். ஏன்னா இயல் ஒன்றுலேருந்து ஆறு வரைக்கும் அந்த ரெண்டு டெஸ்ட்டில் இருக்கும். நீங்கள் அட்டன் பண்ணி பார்த்துக்கலாம். தென் வந்து ஜிஎஸும் வந்து பார்த்திங்கன்னா டென்த்து பாலிட்டி ஃபஸ்ட் லெசன் இந்திய அரசியல் அமைப்பு ரெண்டு நாள் டெஸ்ட்டு அதுவுமே கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? புதுசாக பார்க்குறவங்க டே ஒன் டே டூ வந்து முடிச்சுட்டு வந்து டே த்ரீ டெஸ்ட்டு பாருங்கள். ஜிஎஸ்க்கும் வந்து டே ஒன் டே டூன்னுட்டு அதிலே ரெண்டு டெஸ்ட் இருக்குது. நம்ம என்ன முடிவு பண்ணியிருக்கோம்னு எல்லாருக்குமே தெரியும். ஹண்ட்ரட் டேஸ் வந்து டெஸ்ட் பிளான் வந்து தமிழுக்கு தனியாகவும் ஜிஎஸ்க்கு தனியாகவும் free test பிளான் சொல்லியிருக்கோம். இதை வந்து ரெகுலராக ஃபாலோ பண்ணுறவங்க டெலிகிராம் சேனலில் வந்து ஆட் ஆயிருக்காங்க. நீங்கள் புதுசாக பார்க்குறீங்கன்னா அதோட டெலிகிராம் சேனலோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன்லையும் தென் வந்து ஃபஸ்ட் கமெண்ட்லையும் பின் பண்ணுறேன். அதை நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணலாம். இந்த ஹண்ட்ரட் டேஸ் டெஸ்ட் பிளான் பார்த்தீங்கன்னா அந்த one twenty days free test plan சொல்லியிருந்தீங்களா, அதை ஃபாலோ பண்ணி தான் வந்து இருக்கும். ஒரு வாரத்துக்கு தேவையானது, அதாவது அக்டோபர் ஆறாம் தேதி வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு டார்கெட்டுக்கான டெஸ்ட் இருக்கும். அதுக்கு தேவையான சிலபஸ் வந்து கிளாஸாகவும் தென் வந்து அதுக்கு தேவையான டெஸ்ட்டு தான் வந்து நாம் என்ன பண்ணுறோம் ஹண்ட்ரட் டேஸ் டெஸ்ட் பிளானில் வந்து கொடுத்துருக்கோம். ஏன்னா உங்களுக்கு அந்த அக்டோபர் ஆறாம் தேதி full test full schedule follow பண்ணுறதுக்கு உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். மொ மொத்தமாக உங்களுக்கு எழுதும்போது ஃபஸ்ட்டு எடுத்தோடனே உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். சிலபஸ் வைஸாக நீங்கள் டெஸ்ட்டு வந்து சின்ன சின்ன டெஸ்ட் அட்டன் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் அந்த ஓல்ட் சிலபஸும் வந்து தமிழ் ஜிகே எல்லாமே கவர் பண்ணிவிட்டு நீங்கள் ஒரு டெஸ்ட் எழுதுறதுக்கு உங்களுக்கு நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு தான் நம்ம என்ன பண்ணியிருக்கோம், ஹண்ட்ரட் டேஸ் வந்து free test பிளான் வந்து தனியாகவும் கொடுத்துருக்கு. அது வந்து உங்களுக்கு அந்த ஒன் டுவெண்ட்டி டேஸ் ஷெடியூலில் யூஸ் ஆகிற மாதிரி நான் டெஸ்ட் கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? புதுசாக பார்க்குறவங்களுக்காக தான் அந்த எக்ஸ்ப்ளனேஷன். ஓகேங்களா? புதுசாக பார்க்குறவங்க கன்ஃபியூஷன் எதனா இருந்துச்சுன்னா நீங்கள் என்ன பண்ணலாம், சேனலில் போயிட்டு பார்த்துக்கலாம். அதில் வந்து ஒன் டுவெண்ட்டி டேஸ் வந்து ஸ்டடி பிளான்னு பிடிஎஃப் இருக்கும். அதை டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. அது பிரகாரம் வந்து வீடியோஸ் வந்து அதில் போகும். தென் வந்து மெட்டீரியலும் அதில் இருக்கும். நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணி படிச்சுக்கலாம். ஓகேங்களா? வாங்க முதல் வினா பார்க்கலாம். தேசம் உடுத்திய நூலாடை என கவிஞர் தாராபாரதி குறிப்பிடும் நூல் எது? தேசம் உடுத்திய நூலாடை என கவிஞர் தாராபாரதி குறிப்பிடும் நூல் எது? ஆன்சர் திருக்குறள். தேசம் உடுத்திய நூலாடை என கவிஞர் தாராபாரதி குறிப்பிடும் நூல் வந்து திருக்குறள்.
அடுத்த வினா, தாராபாரதி இயற்றிய நூல்களில் பொருந்தாதது எது? தாராபாரதி இயற்றிய நூல்களில் பொருந்தாதது. ஆன்சர் காவியப்பாவை. புதிய விடியல், இது எங்கள் கிழக்கு, விரல் நுனி வெளிச்சங்கள் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தாராபாரதியோட நூல்கள். இதில் காவியப்பாவை மட்டும் என்னது? தாராபாரதி எழுதிய நூல் கிடையாது. தாராபாரதியோட பாடல் வந்து நம்ம எதில் பார்த்தோம்? பாரதம் அன்றைய நாற்றங்கால். அடுத்து மூன்றாவது வினா. நீங்கள் முப்பது கொஷினுக்கு எவ்வளோ கொஷின் கரெக்ட் பண்ணுறீங்கன்னு அட்டன் பண்ணுறவங்க எல்லாருமே கமெண்ட் பண்ணுங்கள், ஓகேங்களா? காந்தி அருங்காட்சியகம் எங்குள்ளது? காந்தி அருங்காட்சியகம் எங்குள்ளது? ஆன்சர் மதுரை. காந்தி அருங்காட்சியகம் எங்குள்ளது? மதுரை. ஒவ்வொரு கொஷினுக்கு இடையிலையும் நான் டூ செகண்ட் வெயிட் பண்ணுவேன். அதில் நீங்கள் என்ன பண்ணணும், உங்கள் ஆப்ஷனை சூஸ் பண்ணி வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா டே ஒன் டெஸ்ட்டுன்னு போட்டு முப்பது லைனாக முப்பது நம்பர் போட்டு கூட ஏபிசிடின்னு நீங்கள் குறித்து வச்சுக்கலாம், ஓகேங்களா? உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம வந்து எப்படி இம்ப்ரூவ் ஆகுறோம் அப்படின்றதுக்கு நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். அடுத்து ஃபோர்த் கொஷின், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு நடைபெற்ற இலக்கிய மாநாட்டில் வரவேற்பு குழு தலைவராக இருந்தவர் யார்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு நடைபெற்ற இலக்கிய மாநாட்டில் வரவேற்பு குழு தலைவராக இருந்தவர். ஆன்சர் உவேசா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தேழாம் ஆண்டு நடைபெற்ற இலக்கிய மாநாட்டில் வரவேற்பு குழு தலைவராக இருந்தவர் உவேசா, உவே சாமிநாதன். ஓகேங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு எங்கே நடைபெற்றிருக்கும் இலக்கிய மாநாடு? சென்னை. இந்த இலக்கிய மாநாட்டிற்கு வரவேற்பு குழு தலைவராக இருந்தவர் உவேசா. தலைமை தாங்கியவர் காந்திஜி. இது வந்து தனியாக கொஷின் கேட்பாங்க, ஓகேங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு நடைபெற்ற இலக்கிய மாநாட்டில் தலைமை தாங்கியவர் யாருன்னு கேட்பாங்க. இதில் வந்து மூணு கொஷின் கேட்கலாம். ஆண்டு கேட்கலாம், நடைபெற்ற இடம் கேட்கலாம், தென் வரவேற்பு குழு தலைவராக இருந்தவர் யாருன்னு கேட்கலாம், தென் வந்து அந்த இலக்கிய மாநாட்டிற்கு தலைமை தாங்கியவர் யாருன்னு கேட்கலாம். மொத்தமாக வந்து நாலு கொஷின் கேட்கலாம் இதில். அடுத்து ஐந்தாவது வினா, பாரதியாரை பத்திரமாக பாதுகாக்க வேண்டும் என்று கூறியவர் யார்? பாரதியாரை பத்திரமாக பாதுகாக்க வேண்டும் என்று கூறியவர் யார்? ஆன்சர் ஆப்ஷன் சி காந்திஜி அவர்கள். காந்திஜி அவர்கள்.
அடுத்து ஆறாவது வினா. கவலைப்படாதீர்கள் அரசியாரே, நாம் சிவகங்கை மீட்கும் நாள் நெருங்கிவிட்டது என கூறியவர் யார்? கவலைப்படாதீர்கள் அரசியாரே, நாம் சிவகங்கை மீட்கும் நாள் நெருங்கிவிட்டது என கூறியவர் யார்? Answer option C Thandavarayar. இவர் யாரு? அமைச்சர். ஆண்கள் படைப்பிரிவிற்கு தலைமை தாங்கியவர்கள் சின்ன மருது, பெரிய மருது, இவங்க தளபதிகள். பெண்கள் படைப்பிரிவிற்கு தலைமை தாங்கியவர் குயிலி அவர்கள். பெண்கள் படைப்பிரிவிற்கு தலைமை தாங்கியவர். அடுத்து ஏழாவது வினா. பெயர் சொல் எத்தனை வகைப்படும்? பெயர் சொல் எத்தனை வகைப்படும்? பெயர் சொல் நான்கு வகைப்படும். பெயர்ச்சொல் நான்கு வகைப்படும். பெயர்ச்சொல், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல். பெயர்ச்சொல் எத்தனை வகைப்படும்? நான்கு வகைப்படும். அடுத்து எட்டாவது வினா. ஜான்சி ராணிக்கு முன்பே ஆங்கிலேயரை எதிர்த்து வீரப்போர் புரிந்தவர் யார்? ஜான்சி ராணிக்கு முன்பே ஆங்கிலேயரை எதிர்த்து வீரப்போர் புரிந்தவர் யார்? Answer option A Velu Nachiyar அவர்கள். ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ரெண்டில் இவங்களோட ஹஸ்பண்ட் என்ன பண்ணியிருப்பாங்க? ஆங்கிலேயர்கிட்ட தோற்று காளையார் கோவில் என்ற இடத்துல என்ன பண்ணியிருப்பார்? வீர மரணம் அடைஞ்சிருப்பார். அதை வந்து மனசில் வச்சுக்கிட்டு ஆயிரத்தி எழுநூற்றி எண்பதில் வந்து பார்த்திங்கன்னா சிவகங்கையை என்ன பண்ணியிருப்பாங்க? ஆங்கிலேயரை எதிர்த்து மீட் பண் மீட்டு எடுப்பாங்க. ஓகேங்களா? எட்டு வருஷம் வந்து திண்டுக்கல் கோட்டையில் தலைமறைவாக இருந்து அவங்க ஹஸ்பண்டை வந்து சாவடிச்சாங்க இல்லைங்களா, காளையார் கோவில். அந்த இடத்த ஃபஸ்ட்டு மீட்டு அதுக்கப்புறமா வந்து திண்டுக்கல் கோட்டையை வந்து கைப்பற்றுவாங்க. அதனால தான் ஆங்கிலேயரை எதிர்த்த வீரமங்கை வேலுநாச்சியார். ஆன்சர் வேலுநாச்சியார். அடுத்து ஒன்பதாவது வினா. பெயர் சொல்லையும் வினைச்சொல்லையும் சார்ந்து வருவது. பெயர் சொல்லையும் வினைச்சொல்லையும் சார்ந்து வருவது. ஆன்சர் இடைச்சொல். பெயர் சொல்லையும் வினைச்சொல்லையும் சார்ந்து வருவது இடைச்சொல். இதுவே பெயர் சொல்லையும் வினைச்சொல்லையும் மிகுதிப்படுத்த வருவது உரிச்சொல். ஓகேங்களா? பெயர் சொல்லையும் வினைச்சொல்லையும் சார்ந்து வருவது இடைச்சொல். பெயர் சொல்லையும் வினைச்சொல்லையும் மிகுதிப்படுத்த வருவது உரிச்சொல். பத்தாவது வினா. சுதேசி நாவாய் சங்கம் தொடங்கப்பட்ட நாள் எது? சுதேசி நாவாய் சங்கம் தொடங்கப்பட்ட நாள் எது?
ஆன்சர் ஆப்ஷன் பி சுதேசி நாவாய் சங்கம் தொடங்கப்பட்ட நாள். தொடங்கியவர் வ உ சி வ உ சிதம்பரனார். தண்டருள் என்பதன் பொருள். பதினோராவது வினா, தண்டருள் என்பதன் பொருள். ஆன்சர் ஆப்ஷன் டி குளிர்ந்த கருணை. குளிர்ந்த கருணை. அடுத்து பன்னிரெண்டாவது வினா, எல்லாரும் இன்புற்று இருக்க நினைப்பதுவே என்று கூறியவர் யார்? எல்லாரும் இன்புற்று இருக்க நினைப்பதுவே என்று கூறியவர். ஆன்சர் ஆப்ஷன் பி தாயுமானவர். என்ன லைன் நம்ம படிச்சிருப்போம் புக்கில்? எல்லாரும் இன்புற்று இருக்க நினைப்பதுவே பராபரமே. பராபரமே பராபரமேன்னு கொடுத்தா ஃபைன் பண்ணிடுவீங்க. ஆனால் கொஷினில் அதெல்லாம் கேட்க மாட்டாங்க, அதனால தான். ஓகேங்களா? பராபரமேன்னு கொடுத்தா எல்லாருமே ஃபைன் பண்ணிவிடுவோம். அடுத்து பதிமூணாவது வினா, புவியரசு மொழிபெயர்த்த நூலின் பெயர் என்ன? புவியரசு மொழிபெயர்த்த நூலின் பெயர் என்ன? ஆன்சர் ஆப்ஷன் பி தீர்க்கதரிசி. தீர்க்கதரிசி. கலீல் கிப்ரான் எழுதிய நூலை தான் இவர் என்ன பண்ணியிருப்பார்? தீர்க்கதரிசி. புவியரசு வந்து தீர்க்கதரிசின்னு மொழிபெயர்த்திருப்பார். நீங்கள் நல்லவர் அப்படின்ற ஒரு ஹெட்டிங்கை வந்து கலீல் கிப்ரான் வந்து எழுதியிருப்பார். அதை வந்து புவியரசு தீர்க்கதரிசின்ற ஹெட்டிங்கில் மொழிபெயர்த்திருப்பாங்க. அடுத்து பதினான்காவது வினா, தனி ஒருவனுக்கு உணவில்லை எனில் ஜகத்தினை அழித்திடுவோம் என பாடியவர் யார்? தனி ஒருவனுக்கு உணவில்லை எனில் ஜகத்தினை அழித்திடுவோம் என பாடியவர். Answer option A Bharathiyar. அடுத்து பதினைந்தாவது வினா, சிறை கோட்டம் அறக்கோட்டமாக மாற வேண்டும் என கூறியவர் யார்? சிறை கோட்டம் அறக்கோட்டமாக மாற வேண்டும் என கூறியவர். ஆன்சர் ஆப்ஷன் சி மணிமேகலை. சிறை கோட்டத்தை அரைக்கோட்டமாக மாற்ற வேண்டும் என கூறியவர் மணிமேகலை. தீவதிலகை வந்து புத்த பீடிகையை காவல் செய்தவர். ஆபுத்திரன் கையில் அமுத சுரபி முற்பிறவியில் இருந்திருக்கும். ஆதிரை வந்து அமுத சுரபியில் ஃபஸ்ட்டு உணவிட்டவங்க. இதில் மணிமேகலை தெய்வ மணிமேகலா தான் என்ன பண்ணியிருப்பாங்க, அந்த அமுத சுரபியை வச்சுக்கிட்டு ஆதிரை கிட்ட பிச்சை கேட்டு உணவு பிச்சை கேட்டு முதல்ல அந்த அமுத சுரபியில் உணவு வாங்கியிருப்பாங்க. உணவு வாங்கினவொடனே சிறைச்சாலைக்கு போயிட்டு அங்கே என்ன பண்ணுவாங்க, அங்கே இருக்கிற காவலர்களுக்கெல்லாம் உணவளிப்பாங்க. அப்போ தான் மன்னர் என்ன சொல்வார், அவங்களுக்கு உணவளிக்கும் போது ம மணிமேகலை வந்து மன்னர்கிட்ட சொல்லுவாங்க, சிறை கோட்டம் அறம் கோட்டமாக மாற வேண்டும்னு. அந்த லைன் தான் இது. ஓகேங்களா? இது நீங்கள் நல்லா லெசன் நடத்தும் போது கவனிச்சிருந்தீங்கன்னா கண்டிப்பாக இதை நீங்கள் என்ன பண்ணியிருக்கலாம், கண்டிப்பாக சொல்லிட்டுருக்கலாம். ஏன்னா நான் இதை டினோட் பண்ணியே நான் வந்து சொல்லியிருந்தேன். சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட் லெசன் வந்து நடத்தும் போது டினோட் பண்ணியே நான் சொல்லியிருந்தேன். அடுத்து தாவரங்களின் உரையாடல் என்னும் சிறுகதையின் ஆசிரியர் யார்? தாவரங்களின் உரையாடல் என்னும் சிறுகதையின் ஆசிரியர். Answer S Ramakrishnan. S Ramakrishnan. அடுத்து பதினேழாவது வினா. நம் முன்னோர்கள் எவ்வித காரணமும் கருதாமல் இட்ட பெயர் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? நம் முன்னோர்கள் ஒரு பொருளுக்கு எவ்வித காரணமும் கருதாமல் இட்ட பெயர் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ இடுகுறி பெயர். இடுகுறி பெயர். பதினெட்டாவது வினா. பொருட்பெயர் எத்தனை வகைப்படும்? பொருட்பெயர் எத்தனை வகைப்படும்? ஆன்சர் ஆப்ஷன் பி பொருட்பெயர் ஆறு வகைப்படும். பொருட்பெயர், இடப்பெயர், காலப்பெயர், சினப்பெயர், பண்பு பெயர், தொழில் பெயர். அடுத்து நம் முன்னோர்கள் ஒரு காரணத்தோடு இட்ட பெயர் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? கொஷின்லேயே ஆன்சருக்கு நம் முன்னோர்கள் ஒரு காரணத்தோடு இட்ட பெயர் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ காரண பெயர். அடுத்து இருபதாவது வினா. அன்பினில் இன்பம் காண்போம், அறத்தினில் நேர்மை காண்போம் என்று பாடியவர். அன்பினில் இன்பம் காண்போம், அறத்தினில் நேர்மை காண்போம் என பாடியவர். ஆன்சர் டி முத்தரையனார். அன்பினில் இன்பம் காண்போம், அறத்தினில் நேர்மை காண்போம் என்று பாடியவர் முத்தரையனார். அடுத்து இருபத்தி ஓராவது வினா.
உலக உயிர்கள் எல்லாம் துன்பமின்றி இன்புற்று வாழ வேண்டும் என்று விரும்பியவர் யார்? உலக உயிர்கள் எல்லாம் துன்பமின்றி இன்புற்று வாழ வேண்டும் என விரும்பியவர். ஆன்சர் ஆப்ஷன் ஏ வள்ளலார். எப்பவுமே நமக்கு வள்ளலார், தாயுமானவர், புத்தர் இவங்களுக்கு இடையில கன்ஃபியூஷன் இருக்கும். அதனால நீங்கள் தெளிவாக பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்து முப்பத்தி ஆறு ஆண்டுகள் பள்ளி ஆசிரியராக பணியாற்றிய கவிஞர் யார்? முப்பத்தி ஆறு ஆண்டுகள் பள்ளி ஆசிரியராக பணியாற்றிய கவிஞர். Answer option B Kavimani Desika Vinayaganar. அடுத்து இருபத்தி மூன்றாவது வினா. மக்களுக்கு செய்யும் பணியை இறைவனுக்கு செய்யும் பணி என்று வாழ்ந்தவர் யார்? மக்களுக்கு செய்யும் பணியே இறைவனுக்கு செய்யும் பணி என்று வாழ்ந்தவர். ஆன்சர் ஆப்ஷன் டி அன்னை தெரேசா அவர்கள். அடுத்து இருபத்தி நான்காவது வினா. குழந்தைகளை பாதுகாப்போம் என்ற இயக்கத்தை தொடங்கியவர் யார்? குழந்தைகளை பாதுகாப்போம் என்ற இயக்கத்தை தொடங்கியவர். Answer option D Kailash Satyarthi அவர்கள். அன்னை தெரேசாவுக்கு அப்புறம் அமைதிக்கான நோபல் பரிசு பெற்றவர் கைலாஷ் சத்யார்த்தி. இருபத்தைந்தாவது வினா. ஒரு பொருளின் இயல்பை மிகைப்படுத்தி அழகுடன் கூறுவது எந்த அணி? ஒரு பொருளின் இயல்பை மிகைப்படுத்தி அழகுடன் கூறுவது எந்த அணி? ஆன்சர் ஆப்ஷன் டி உயர்வு நவிற்சி அணி. உயர்வு நவிற்சி அணி. அடுத்து இருபத்தி ஆறாவது வினா. தேசிக விநாயகனார் எங்கு பிறந்தார்? தேசிக விநாயகனார் எங்கு பிறந்தார்? ஆன்சர் ஆப்ஷன் ஏ கன்னியாகுமரி தேரூர்ன்ற இடத்துல தான் பிறந்திருப்பார். அடுத்து நீள்நிலம் என்பதன் பொருள் யாது? நீள்நிலம் என்பதன் பொருள். ஆன்சர் ஆப்ஷன் சி பரந்த உலகம். பரந்த உலகம். அடுத்து இருபத்தி எட்டாவது வினா. இலக்கணம் எத்தனை வகைப்படும்? இலக்கணம் எத்தனை வகைப்படும்? ஆன்சர் ஆப்ஷன் டி இலக்கணம் ஐந்து வகைப்படும். எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி.
ஓகேங்களா? ஐந்து வகைப்படும். கண்டிப்பாக இலக்கணத்துக்கு வந்து ஃப்யூச்சரில் தனியாக வந்து மேக்ஸ்க்கு எப்படியே தனியாக நம்மக்கிட்ட கிளாஸ் இருக்கோ அது மாதிரி இலக்கணத்துக்கும் வந்து தனியாக கிளாஸ் வரும். ஓகேங்களா? நான் வந்து புக்கில் இருக்கிற மாதிரி நடத்த மாட்டேன். ஏன்னா புக்கில் வந்து நான் இயல் நடத்தும் போதே அதில் இருக்கிற இலக்கணம் வந்து ஃபினிஷ் பண்ணிட்டு வந்துடுறேன். இதில் தனியாக இலக்கணம் நான் எப்படி நடத்துவேன்னா, எழுத்து இலக்கணம், சொல் இலக்கணம், பொருள் இலக்கணம், யாப்பு இலக்கணம், அணி இலக்கணம், சிக்ஸ்த்து டு டுவெல்த்தோ டென்த்தோ அது வரைக்கும் புக்கில் இருக்கக்கூடிய எழுத்து இலக்கணம் எல்லாம் தனியாக, பொருள் இலக்கணம் எல்லாம் தனியாக, யாப்பு இலக்கணம் எல்லாம் தனியாக, அணி இலக்கணம் தனியாக, சொல் இலக்கணம் தனியான்னு நான் வந்து ஹெட்டிங் வைஸ் தனியாக பிரித்து நோட்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். அந்த நோட்ஸ் பிரகாரம் கண்டிப்பாக உங்களுக்கு கிளாஸ் வந்து சீக்கிரம் ஸ்டார்ட் ஆகும். ஓகேங்களா? இலக்கணம் கஷ்டம்னு ஃபீல் பண்ணுறவங்க கண்டிப்பாக வீடியோ பார்க்குறீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக என்னை ஃபாலோ பண்ணிக்கலாம். ஃப்யூச்சரில் இலக்கண வீடியோ வந்து கண்டிப்பாக வரும் உங்களுக்கு. அடுத்து இருபத்தி ஒன்பதாவது வினா, வாழ்க்கை என்பது நீ சாகும் வரை அல்ல, மற்றவர்கள் மனதில் நீ வாழும் வரை. யாருடைய கூற்று? யார் சொன்ன கூற்று? வாழ்க்கை என்பது நீ சாகும் வரை அல்ல, மற்றவர்கள் மனதில் நீ வாழும் வரை. இது யாருடைய கூற்று? ஆன்சர் ஆப்ஷன் பி, அன்னை தெரேசா அவர்கள். அன்னை தெரேசா அவர்கள். லாஸ்ட் வினா, பசிப்பினி போக்கிய பாவை யார்? பசிப்பினி போக்கிய பாவை. ஆன்சர் ஆப்ஷன் சி. ஓகேங்களா? பசிப்பினி போக்கிய பாவை வந்து மணிமேகலை அவர்கள். ஓகேங்களா? ஒவ்வொரு வீடியோ எண்லேயும் நம்ம என்ன பண்ணுவோம், அடுத்த டெஸ்ட் என்னன்னு சொல்லுவோம். இப்போ தமிழ் வந்து பார்த்திங்கன்னா டே த்ரீ டெஸ்ட்டு வரைக்கும் நம்ம ஃபினிஷ் பண்ணிட்டோம். இது வந்து ஒன் டுவெண்ட்டி டேஸ் ஸ்டடி பிளானில் என்ன வருது, கவர் ஆகுது. ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒன் டுவெண்ட்டி டேஸ் ஸ்டடி பிளானில் ஜிஎஸ் இருக்குது. ஜிஎஸ்ல டென்த்து பாலிட்டியில் மூணு லெசன் நம்ம சொல்லியிருக்கோம். அதில் ஒரு லெசன் வந்து கவர் ஆகிடுச்சு. மீதி ரெண்டு மூணு மத்திய அரசும் மாநில அரசும் இருக்குது. அடுத்து நம்ம என்ன பண்ணணும், மத்திய அரசு கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணுவோம். ஓகேங்களா? நாளைக்கு இல்லைன்னா நாளை மறுநாள் வந்து கிளாஸ் நீங்கள் கிளாஸ் வீடியோ வந்து எதிர்பார்க்கலாம். மத்திய அரசு அது வந்து நம்ம ஷார்ட் நோட்ஸ் மாதிரி நம்ம நடத்த போகிறோம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு வந்து என்னோடய நோட்ஸ் இருக்குது. ஓகேங்களா? அந்த நோட்ஸ் எடுத்து நான் புதுசாக மறுபடியும் உங்களுக்கு என்ன பண்ண போகிறேன், டீப் எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் நான் வந்து புக்கில் இருக்கிறத வந்து நம்ம லைன் பை லைனாக நோட் பண்ணிக்க சொல்லி சொல்ல போகிறேன். உங்களுக்கு ஓவர் வியூ மாதிரி ஃபஸ்ட்டு கொடுக்கணும். ஓவர் வியூ மாதிரி இப்போ மத்திய அரசில் வந்து பார்த்திங்கன்னா பிரதமர் இருப்பாங்க, குடியரசுத் தலைவர் இருப்பாங்க, துணை குடியரசுத் தலைவர் இருப்பாங்க, இது மாதிரி எல்லாருமே இருப்போம். அவங்களுக்குன்னு தனித்தனி ஆர்டிக்கல் இருக்கும். இது போல் எல்லாத்தையுமே நான் என்ன பண்ணுவேன், உங்களுக்கு தனித்தனியாக இவங்களுக்கான அதிகாரம் இதான், இந்த ஆர்டிக்கல் இவங்க தான் வராங்க, இதெல்லாம் கவர் ஆகுதுன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு என்ன பண்ணுவேன், உங்களுக்கு ஒரு டீப் எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் புக்கில் வந்து ஹைலைட்டட் பாயிண்ட்ஸ் வந்து உங்களுக்கு சொல்கிறதுக்கு ஒரு வீடியோ கொடுப்பேன். ரெண்டு இல்லைன்னா மூணு வீடியோ வரும். அந்த மூணு வீடியோவும் நீங்கள் பார்த்துருங்க. பார்த்துட்டு அதை வந்து நான் என்ன பண்ணுவேன், ஒரு டெஸ்ட்டாக கொடுக்கலாமா ரெண்டு டெஸ்ட்டாக கொடுக்கலாமான்னு முடிவு பண்ணி டே த்ரீ டெஸ்ட்டில் எது வரும் உங்களுக்கு, மத்திய அரசு வரும். ஓகேங்களா? ஜிஎஸ்ல ஜிஎஸ்ல day three test day three test என்ன வரும்? மத்திய அரசு வரும். மத்திய அரசே வந்து ரெண்டு டெஸ்ட்டாக கூட வரலாம். ஓகேங்களா? ரெண்டு டெஸ்ட்டாக வரலாம். அடுத்து டே த்ரீ டெஸ்ட்டு மத்திய அரசாக தான் இருக்கும். உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும் அப்படின்னா நீங்கள் மத்திய அரசை படித்து வச்சுக்கோங்க. இல்லைன்னா கிளாஸ் வந்து நாளைக்கு வந்துடும். ஓகேங்களா? நாளைக்கு இல்லைன்னா நாளைக்கு மறுநாள் நான் இன்ஃபார்ம் பண்ணுவேன் டெலிகிராம் சேனலில். நீங்கள் யாருன்னா பார்க்குறீங்க புதுசானா டெலிகிராம் சேனலில் என்ன பண்ணீங்க, நீங்கள் ஜாயின் ஆகிக்கோங்க. டெஸ்ட்டோட அப்டேட் வந்து அதில் தான் இருக்கும். ஓகேங்களா? தென் வந்து பேமெண்ட் பேட்சும் போயிட்டுருக்கு. நிறைய பேர் கேட்குறதுனால நீங்கள் பே பண்ணி பேட்ச் தனியாக ஜாயின் பண்ணுறதுனால ஜாயின் பண்ணிக்கலாம். நீங்கள் நிறைய பேர் கன்ஃபியூஸ் ஆகுறீங்க. One twenty days test plan பேட்சில் நீங்கள் வரும்போது என்ன பண்ணுறீங்க, பேமெண்ட் கேட்குறாங்க இல்லைங்களா? அதாவது தமிழ் தனியாக டெஸ்ட் பேட்சும் ஜிஎஸ் தனியாக டெஸ்ட் பேட்ச் வந்து நிறைய பேர் நம்மளை வந்து தனியாக கேட்டதுனால அவங்களுக்கு வந்து பேமெண்ட் பேட்ச்னு சொல்லிட்டு தனியாக வந்து பிடிஎஃப் அவங்களுக்கு சென்ட் பண்ணுவேன். உங்களுக்கு எப்படி வந்து youtube இல் டெஸ்ட் வைக்கிறோமோ அதுமாரி அவங்களுக்கு பிடிஎஃபாகவே சென்ட் பண்ணிவிடுவோம். அவங்க நிறைய பேர் வந்து தனியாக மெசேஜ் பண்ணி கேட்டதுனால அவங்களுக்கு மட்டும் நம்ம என்ன பண்ணுறோம்னா தமிழ் டெஸ்ட் பேட்சும் ஜிஎஸ் டெஸ்ட் பேட்சும் கொடுத்துருக்கோம். அவங்களுக்கு அக்டோபர் ஒன்றுலேருந்து டெஸ்ட் ஸ்டார்ட் ஆக போகுது. இந்த one twenty days test plan வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஃப்ரீ தான். இதுக்கு வந்து வீடியோ கிளாஸும் வீடியோ டெஸ்ட்டும் வரும். ஓகேங்களா? அதை நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். ஹண்ட்ரட் டேஸ் வந்து கண்டிப்பாக வரும். அந்த பிடிஎஃபாக வந்து அந்த பிடிஎஃப் ஏன் கேட்குறாங்கன்னா எக்ஸாம் ஹாலில் உட்காந்து எழுதுறன்ற ஃபீல் அவங்களுக்கு இப்போலேருந்தே வரும். அதனால் வந்து அவங்க வந்து பேமெண்ட் பண்ணி கேட்குறோம், ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டதுனால அவங்களுக்கு என்ன பண்ணுறோம், நம்ம தனியாக டெஸ்ட் வைக்கிறோம். உங்களுக்கு ஒன் இன்னைக்கு இதுவே போதும், ஒன் டுவெண்ட்டி டேஸ் பிளான் நான் வந்து ஃபாலோ பண்ணுறேன்னா நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இல்லை நான் பே பண்ணி ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்களும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். அதுக்கான டீட்டெயில்ஸும் நான் வந்து குரூப்பில் கொடுக்குறதுனால ஒரு சிலர் கன்ஃபியூஸ் ஆகுறீங்க. கன்ஃபியூஸே ஆகாதீங்க. அந்த அக்டோபர் ஒன்று வரைக்கும் அதை நான் அது வரைக்கும் அந்த டீட்டெயில்ஸ் வந்துட்டுருக்கும். அதுக்கப்புறம் ஒன் டுவெண்ட்டி டேஸ் என்ன பிளானோ அதோட மெட்டீரியல்ஸும் வீடியோஸும் அது உள்ளே இருக்கும். ஓகேங்களா? Thank you. அடுத்த டெஸ்ட்டு மத்திய அரசு இருக்கலாம். நீங்கள் என்ன பண்ணணும், நீங்கள் ஏற்கனவே படிச்சிருக்கீங்க அந்த லெசன்னா நீங்கள் நல்லா படிச்சுக்கோங்க. தென் வந்து நான் கிளாஸும் எடுப்பேன். கிளாஸ் கவனிச்சுட்டு நீங்கள் டெஸ்ட் எழுதுனீங்கன்னா உங்களுக்கு பெட்டராக இருக்கும். ஓகேங்களா? ஏன்னா நம்ம ஷார்ட்கட்டு லைன் பை லைன் எது முக்கியம், எது tnpsc கொஷினில் ஆல்ரெடி கேட்டிருக்காங்க, இது எல்லாமே டினோட் பண்ணி நம்ம சொல்லுவோம். ஓகேங்களா? Thank you. தென் நீங்கள் மறக்காமல் புது சப்ஸ்கிரைபராக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. டெலிகிராம் சேனலில் ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி.